வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். இந்த vlog வந்து சண்டே அன்னைக்கு எடுத்தது தான். சண்டே ஈவினிங் டைமில் வந்து கழனிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெண்டு செடியை வந்து நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி நாங்கள் வந்தோம். இந்த ரெண்டு செடி வந்து அண்ணா தான் வந்து கொடுத்தாங்க. அண்ணா வந்து ஃபங்க்ஷன் போயிருந்தாங்களா, அண்ணாவுடைய ஃப்ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வந்து ஃபங்க்ஷனில் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து சரி கழனியில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ரேவந்த் வந்து வச்சுருக்கான் பார்த்தீங்களா கையில் கழுங்கு. அது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கழுங்கு குச்சி வந்து நட்டுது. இது வந்து இந்த ம இந்த மண்ணுக்கு வந்து அது ஒழுங்காகவே வளரல, அதனால் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். மாமரத்தாண்டை வந்து எரு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொத்திட்டுருக்குறாங்க. புளி வந்து இன்னும் செங்காயாக தாங்க இருக்குது. மரத்தில் இருக்கிற புளிலாம் இன்னும் ஒரு இருபது நாள் பக்கம் போனால் தான் வந்து ஃபுல்லாகவே பழுக்கும். அப்போ தான் வந்து உழுக முடியும். ஆனால் இப்போ கா ஓரளவுக்கு வந்து பழுத்த மா பழம்லாம் வந்து கீழே வந்து கொட்டியிருக்கு. அதை தான் வந்து அதை தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே வந்து புளியெல்லாம் வந்து எடுடா அப்படின்னா மரத்தில் தான் ஏறி எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தில் இருக்கிறதெல்லாம் களையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு இருந்தான் ரேவந்த். அப்புறம் இந்த அப்புறம் இந்த வாழை மரத்தாண்டெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டோம். காஞ்ச இலை அப்புறம் நார்லாம் நிறையவே இருந்தது, அதெல்லாம் வந்து எடுத்துட்டோம். இந்த எலுமிச்சை பழம் வந்து எங்கேயுமே இவ்வளோ ஹைட்டு வந்து போய் நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ ஹைட்டு போனாலும் இன்னமும் ஒரு காய் கூட அதில் வந்து காய்க்கலைங்க. அது ஏனே தெரியல. நாங்களும் வந்து இந்த வருஷம் காய்க்கும், அது ஒரு ஆறு மாதம் கழித்து காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் வந்து ஒரு பூவும் வைக்கல, ஒரு காயும் காய்க்கல. இப்போ வந்து ஒன்று ரெண்டு வந்து விழறதுனால தான் வந்து எடுத்துகிட்ருக்குறேன். மரத்தில் ஏறி வந்து புளி வந்து உழுக்கும்போது தார்பாய் வந்து போட்டுப்போம். அதனால் வந்து அப்பப்போ வந்து எடுக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம தார்பாய் போட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே தார்பாய் வந்து ஃபுல்லாக அழகாக மூடி ஒரு கோணியில் வந்து நம்ம கொட்டிக்கலாம். இப்போ போன பொங்கலுக்கு நம்ம கழனியில் கரும்பு இருந்தோம், அதை வந்து எடுத்துகிட்டு வர முடியாது போயிடுச்சு. ஏன்னா வந்து மழையில் வந்து எல்லா கரும்பும் சாஞ்சி அது வந்து ஒரு அழகாகவே இல்லை, நீட்டாகவே இல்லை. அதனால் வந்து கழனிலேயே வந்து இருக்கட்டும்னு விட்டுட்டோம். அதெல்லாம் தாங்க இப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இதை கட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து
மறுபடியும் வந்து நடுறதுக்காக தாங்க கட் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு நாலஞ்சு கரும்பு மட்டும் விட்டுட்டு அதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால சரி அது நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் விட்டுட்டு மீதி வந்து கிராஸ் கிராஸாக போயிருந்தது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து எடுத்துட்டோம். மறுபடியும் இப்போ வந்து அதே இடத்துல வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். லைட்டாக பள்ளம் எடுத்தால் போதும் கரும்புக்கு. வீட்லேயே நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உக்காஞ்சிட்டு இருந்ததால் திடீர்னு கழனிக்கு வந்து வேலை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து கஷ்டமாக இருந்தது. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து கீரை தாங்க போட்டு வச்சுருந்தோம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும் பச்சை பச்சேல்னு. ஆனால் இந்த வாட்டி வந்து கீரை எதுவும் போடலை.
ரேவந்துக்கு வந்து மரத்தில் இருக்கிற மொத்த புளியுமே இவனே வந்து ஏறி இப்படி பறிக்கிறது தாங்க ஆசை. அதை தான் அவன் வந்து பண்ணிகிட்ருக்கான். விடுறா அது செங்காயாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அது வந்து அவன் கேட்கவே மாட்டேன்றான். நானே பறிக்கிறேன் இருமா, நானே பறிக்கிறேன் இருமான்னு சொல்லிட்டு சேர் போட்டு ஏறி ஒரு ஒரு காயாக பறித்து பறித்து போட்டுட்ருக்குறான். போன வாட்டி வந்து அவங்க அப்பா மரத்தில் ஏறி புளி உழுக்கும் போது ஒரே அழ, நானும் ஏறுவேன் நீ மட்டும் ஏறிட்டியப்பான்னு ஒரே அழுதுட்டான். இந்த வாட்டி என்ன பண்ண போகிறான்னு தெரில. நான் வந்து எப்பயுமே கழனிக்கு வந்தேன்னா இந்த அடுக்கு செம்பருத்தியை பறித்து இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற அடுக்கை மட்டும் எடுத்து தலையில் வந்து வச்சுப்பேன். செம்பருத்தி செடியை வந்து ஒரு ஃபங்க்ஷனில் கொடுத்த செடி தான். அது வந்து வளரவே வளராது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நட்டு வச்சேன். அது பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ பூத்து பூத்து தள்ளுதுங்க. நாங்கள் வந்து நினச்சி கூட பார்க்கல. வந்து ஒரு இதே மாதிரி தான் வந்து ஒரு கவரில் தான் வந்து வச்சு கொடுத்துருந்தாங்க ஃபங்க்ஷனில். அது வந்து கட்டிங்ஸ் தான் வந்து வளரும்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து நம்பிக்கையே இல்லை எனக்கு சுத்தமாக. அது வந்து வளராதுன்னு தான் நினச்சி நான் வச்சேன். அது பார்த்திங்கன்னா இப்போ அவ்வளோ ஒரு பூ, டெய்லி வந்து ஒரு ஐம்பது பூ அது அந்த செடியில் வந்து நம்ம பார்த்துடலாம்.
நான் தான் வந்து செடி வைப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என் கூடவே வந்துட்டு கையில் வந்து மண்ணே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிற்கிறான் பாருங்கள். இப்போ நான் வைக்கிற செடி வந்து என்ன செடின்னு எனக்கு வந்து தெரியல, வளருமோ வளராதோ அப்படின்னு நினச்சிட்டே தான் வந்து வச்சிட்ருக்கிறேன். பார்ப்போம் எப்படி வந்து வளருது அப்படின்ட்டு. இப்போ நடுற செடி வந்து என்ன செடின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அது பேர் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். கழனியில் எவ்வளோ பெரிய காய் காய்க்கிற மரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மரங்களாக இருந்தாலும் சரிங்க, ஆனால் சின்னதாக ஒரு செடியில் ஒரு பூ பூத்தாலும் எல்லாருடைய கண்ணும் அந்த ஒரு பூவை நோக்கி தான் வந்து போகும். ஏன்னா அது வந்து பூவோடைய ஒரு இதுவே அப்படி தான். அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு மனசே வந்து சில்லுன்னு ஆகிடும். நான் வந்து அப்படி தாங்க கழனிக்கு வந்ததும் ஃபஸ்ட்டு வேலை வந்து அந்த செம்பருத்தி செடியாண்ட போயிட்டு கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அதில் இருக்க ஒன்று ரெண்டு பூவை வந்து பறித்து டிராக்டருக்கு வச்சுட்டு தான் மறு வேலையே பார்ப்பேன். அது இன்னமும் அதை அப்படி தான் பண்ணிகிட்ருக்கிறேன் நான். இப்போ நட்டிருக்க செடியும் என்னன்னே தெரியலங்க. வீட்டில் வச்சுருக்க தொட்டியில் வந்து வளர்ந்து வந்தது. அது வந்து கொய்யா இலை மாதிரி இருக்குது, ஆனால் அது கொய்யாக்காய் செடி இல்லைன்னு ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க. அது சீத்தாப்பழமாக தான் இருக்கும். ஏன்னா கொய்யா இலையில வந்து கொய்யாக்காய் வாசனை நல்லா வரும். இந்த இலையில பார்த்திங்கன்னா அது வரல. அதனால் வந்து சீத்தாப்பழமாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு தான் வைக்கிறேன். அது பார்ப்போம் என்ன செடின்னு.
எடுத்து வந்த செடி எல்லாத்தையும் வந்து வச்சு முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து கரும்பு தாங்க வைக்கலான்ட்டு வந்துட்டேன். கரும்பில் பார்த்திங்கன்னா அந்த கோடு கிட்டலாம் வந்து ஒரு கன்று இருக்கும் பார்த்திங்களா, அந்த கன்று வந்து மண்ணுக்கு மேலே தாங்க இருக்கணும். அப்போ தான் வந்து கரும்பு வந்து முளைச்சி வரும். ரொம்பலாம் பள்ளம் எடுக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. லைட்டாக சும்மா நம்ம ஒரு ரெண்டு மூணு இன்ச்சுக்கு வந்து அந்த கரும்பு கட்டாயம் வைக்கிற அளவுக்கு பள்ளம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேலே கன்று வந்து வைக்கிற மாதிரி மண் போட்டு மூடிட்டோனாவே அது பில்லு வந்து வளர்ந்துரும். நம்மளோட சேனலை பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.